பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் ஆதரவு பெற்ற ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியின் வெற்றி வேட்பாளர் VN Venugopal. வாக்களிப்பீர் சைக்கிள் சின்னத்திற்கு.
மக்களவைத் தேர்தலில் திருப்பூர் தொகுதியின் வெற்றி வேட்பாளர் பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் ஆசி பெற்ற கொங்கு சிங்கம் AP Muruganandam. வாக்களிப்பீர் தாமரை சின்னத்திற்கு.
மோடியின் புதிய இந்தியாவில் டிஜிட்டல் வழிபறி நடைபெறுவதாக முதல்வர் ஸ்டாலின் குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பாக அவர், மோடியின் புதிய இந்தியாவில் டிஜிட்டல் வழிபறி நடைபெறுகின்றது. ஒவ்வொருவர் வங்கி கணக்கிலும் 15 லட்சம் என்று எளிய மக்களின் ஆசையை தூண்டி ஆட்சிக்கு வந்தவர்கள் இன்று சிறுக சிறுக சேர்த்த பணத்தையும் செல்லாததாக்கி வங்கிகளில் வரிசையில் நிற்க வைத்தார்கள் என்று விமர்சித்துள்ளார். மேலும் வங்கி கணக்குகளில் மினிமம் பேலன்ஸ் இல்லை என அபராதம் விதித்தே 21,000 கோடிக்கு மேல் ஏழைகளிடம் மத்திய அரசு உருவியுள்ளது என்றும், கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கான வரியை 30% இருந்து 22% குறைத்துள்ளது என்றும் குறிப்பிட்டுள்ளார். ஆண்டுதோறும் லட்சக்கணக்கான கோடிகளை வரிச்சலுகையாக அள்ளி தந்துவிட்டு அதை ஈடுகட்ட அல்லல் படும் ஏழை மக்களிடம் அரசே இப்படி டிஜிட்டல் வழிபறி செய்வதை அனுமதிக்கலாமா என்றும், இதுவா ஏழைகளின் நலன் காக்கும் அரசு என்றும் முதல்வர் ஸ்டாலின் கேள்வி எழுப்பியுள்ளார்.